அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் இன்றைக்கு வந்து பார்க்க போகிறது சிவியர் நெக் பெயின் இருக்கிறார்களுக்கு பெர்மனண்டாக நம்ம எப்படி ரிலீஃப் எடுக்க இயலும், நெக் ஸ்ட்ரெங்தனிங் எப்படி நம்ம செய்ய இயலும், முறையாக எப்படி செய்கிறது. இது வந்து ஐடி ஒர்க் பண்ணுறாக்களுக்கு, ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாக்கள் எல்லாருக்குமே செய்யலும். முறையாக எப்படி செய்கிறேன்னு இப்போ நம்ம இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து நெக்ஸ்ட் ஸ்ட்ரெச்சிங் எப்படி கொடுக்குறாரு, சைடுக்கு ஸ்ட்ரெச் பண்ணுவோம். இந்த side one two three four five six seven eight nine ten, இது மாதிரி த்ரீ டைம். மற்ற சைடுக்கு one two three four five six seven eight nine ten, இதுவும் த்ரீ டைம். அடுத்து வந்து இப்போ அடுத்தது வந்து ஸ்டெனோக்ளிடோமாஸ்டாய்டு ஸ்ட்ரெச்சிங் வந்து லேட்டரல் ஃப்ளெக்ஷன், அதுக்கப்புறம் flexion, self stretching. One two three four five six seven eight nine ten, ten second hold and relax. இது மாதிரி த்ரீ டைம். இங்கே சைடு, அடுத்தது மற்ற side. One two three four five six seven eight nine ten, relax. அடுத்தது இப்போது ஸ்ட்ரெங்தனிங் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஐசோமெட்ரிக் ஸ்ட்ரெங்தனிங் வந்து தலையை வந்து இப்படி பெண்ட் பண்ணணும். இந்த பெண்ட் பண்ணுறத வந்து ரெண்டு கையாலையும் நீங்கள் ரெசிஸ்ட் பண்ணணும். ரெண்டு கையாலும் one two three four five six seven eight nine ten, இது மாதிரி த்ரீ டைம் முன்னுக்கு. அடுத்தது பேக் சைடில் three time. One two three four five six seven eight nine ten, relax. அடுத்தது அது மாதிரி சைடுக்கு நீங்கள் சைடுக்கு பெண்ட் பண்ணணும். இந்த பெண்ட் பண்ணுறதான் ரெசிஸ்ட் பண்ணணும். பெண்ட் பண்ணுவோம், resist one two three four five six seven eight nine ten, இது மாதிரி த்ரீ டைம். அந்த சைடு இந்த சைடு எல்லா சைடுக்கும் three three time. Ten second hold, relax. அடுத்தது லாஸ்ட்டாக வந்து ட்ரெபீசியஸ் ஒசத்துங்க, ரெண்டு சொல்கிறேன். ஒன் நல்லா ஒசத்தி ஹோல்ட் பண்ணணும். One two three four five six seven eight nine ten, relax. இது மாதிரி த்ரீ டைம்.
எக்ஸசைஸ் செய்கிறது போது நாங்கள் கட்டாயம் ஹொட் பேக் அப்ளை பண்ணணும். நிறைய பேருக்கு இருக்கிற டவுட் தான் ஹொட் பேக் எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு. உங்களுக்கு இந்த மாதிரி எலக்ட்ரிக் ஹொட் பேக்கும் வாங்கிலும், இல்லாட்டி ஃபார்மசியில் rubber electric hot bag, rubber சுடுதண்ணி பேக்குண்டா அவங்க தருவாங்க. இப்போ அதுக்கு தண்ணி நிறச்சி இல்லாட்டி இதை சார்ஜ் பண்ணி உங்களுக்கு நார்மலாக பெயின் இருக்கிற ஏரியாவுக்கு இந்த மாதிரி வச்சுக்கொள்ளும். Minimum like ten to fifteen to twenty minutes உங்களுக்கு அந்த இடத்துக்கு அப்ளை பண்ணிடலும். சூடு கூட சூடு ஜாஸ்தியாக இருந்தால் அவங்களுக்கு ஒரு டவல் உண்டால ரப் பண்ணி அதை அவங்களுக்கு அப்ளை பண்ணிடலும். அதே மாதிரி தான் பேக்குக்கு இருக்குன்னா உங்களுக்கு இந்த ஏரியாவுக்கு நார்மலாக வச்சுக்கொள்ளும். அதே மாதிரி தான் உங்களுக்கு நெக் ஏரியாவுக்கு வச்சு உங்களுக்கு இந்த மாதிரி நார்மலாக ஒரு ten to twenty minutes apply பண்ணலாம்.